ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் காலையிலேருந்து என்ன வேணால் செய்ய போகிறேன்றதை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். இது பாருங்கள், இது வந்து சோளம், வெள்ளைச்சோளம் வெள்ளைச்சோளம் இதை நான் வந்து ஒரு கப்பு எடுத்து ஊற வச்சுருக்கேன். எதுக்காக ஊற வச்சுருக்கேன்னா, இதில் ஒரு புட்டு செய்ய போகிறேன் இன்றைக்கி. ஸோ அதுக்காக இதை ஊற வச்சுருக்கேன். செய்யும் போது உங்கள்கிட்ட எப்படி செய்கிறேன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஈவினிங் தான் செய்வேன் இதை. அடுத்தது வந்து இது வந்து கேழ்வரகு. இந்த கேழ்வரகுல நான் இன்றைக்கி வந்து கூட வந்து ஒரு பருப்பு சேர்த்து நான் தோசை பண்ண போகிறேன். அது நைட்டுக்கு பண்ண போகிறேன். ஸோ அதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி காலையில் வந்து பொங்கல் தான். ஸோ அதுக்காக ரைஸ் ஊற வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், வத்தலுக்காக நான் வந்து அரைச்சிட்டேன். அரைச்சதை இப்போ வந்து காய்ச்சிக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். இவ்வளோ தான் நான் ஒவ்வொரு நாளைக்கு இவ்வளோ தான் போடுவேன், ஏன்னா அவ்வளோதான் போட முடியும். அதுக்காக நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை காய்ச்சிட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் ஆறுன பிறகு தான் நான் வந்து மேலே போய் போடுவேன். இதுதான் நான் இன்றைக்கி செய்ய வேண்டிய ரெசிபி. இதை வந்து நான் வந்து இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த சோளம், இந்த சோளத்தை வந்து நல்லா நைட்டே ஊற வச்சுட்டேன். இதை ஊற வச்சுட்டு இப்போ நான் வந்து இதை வந்து தண்ணியை வந்து நல்லா வடிகட்டிட்டு இதை நல்லா ஆற போட்டுட்டு மிக்சியில் வந்து நம்ம பொடி பண்ணணும். அதை நான் பண்ணும்போது உங்ககிட்ட எப்படி பண்ணுறேன்றதை சொல்கிறேன். இதில் நான் உப்பு போட்டேன். கடைசியில் தான் சீரகம் போடணும். இப்போயே போட்டிங்கன்னா கலர் வந்து சேஞ்ச் ஆயிரும். பாருங்கள், காலையில் டிஃபன் வந்து எங்கள் வீட்டில் இன்றைக்கி வந்து வெண்பொங்கல். நான் காமிச்சேன் பார்த்தீங்களா, அரிசி ஊற வச்சிருக்கேன்னு சொல்லி. இதை நான் வந்து குக்கரில் ஏன் வச்சிருக்கேன்னா, டைம் ஆயிடுச்சு, ஹஸ்பண்ட் கிளம்பணும். ஸோ அதனால் ஆடுறதுக்காக இதில் போட்டிருக்கேன். ஆக்சுவலாக வந்து நான் வந்து இந்த பொங்கல் வந்து டைரெக்டாக நான் வந்து குக்கரில் வைக்கல. இது குக்கரில் பாத்திரத்தில் அரிசி போட்டு இண்டக்ஷனில் ஓப்பன் பாட்டில் வேக வச்சது. இந்த பொங்கல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம குக்கரில் வச்சு சாப்பிட்றதுக்கும் இந்த மாதிரி ஓப்பன் பாட்டில் வச்சு சாப்பிட்றதுக்கும் நல்ல டிஃப்ரெண்ட் இருக்கும். நீங்கள் இதுக்கு வந்து ரைஸ் வந்து கொஞ்சமாக போட்டால் போதும், நல்லா கணிசமாக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் இதே வந்து நீங்கள் குக்கரில் வச்சீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்கும் அளவு. அதனால் நான் வந்து ஓப்பன் பாட்டில் இந்த இதே குக்கரில் இண்டக்ஷனில் வச்சு வேக வச்சு வச்சுருக்கேன். அதனால தான் இந்த குக்கரில் வச்சுருக்கேன். என்னடா அது குக்கரில் வச்சுட்டு இவங்க இப்படி சொல்கிறாங்களே நினைக்காதீங்க, குக்கரில் டைரெக்டாக வச்சுருக்கேன். அடுத்தது வந்து இது சாம்பார், முருங்கைக்காய் சின்ன வெங்காயம் போட்டு சாம்பார். அடுத்தது தேங்காய் சட்னி. இன்னைக்கு வந்து போண்டா வடை எதுவுமே போடலை, எப்போதுமே பண்ணுவேன். இன்னைக்கு ரொம்ப டைம் ஆயிடுச்சு, ஏன்னா வத்தல்லாம் வேற காய்ச்சதுனால டைம் ஆயிடுச்சு. இந்த இந்த மாதிரி வந்து ரெசிபி வந்து நான் உங்களுக்கு அடுத்த டைம் பொங்கல் பண்ணும்போது எப்படி பண்ணுன்றது காமிக்கிறேன். நான் இண்டக்ஷன் ஸ்டவ்ல வச்சதுனால இந்த குக்கரில் வச்சிருக்கேன். சரியா? சரி, சாப்பிட்டுட்டு அடுத்தடுத்து என்னென்ன பண்றேன், கூழ் காய்ச்சதையும் உங்ககிட்ட காமிக்கிறேன். நான் வந்து கேழ்வரகுல ஒரு தோசை தான் பண்ண போறேன். எப்போதும் பண்ற தோசையில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த கப்பு நான் எடுத்து வச்சிருக்கேன் பார்த்தீங்களா, மெஷரிங் கப்பு. இந்த கப்புக்கு ஒரு கப்பு நேற்று நைட்டு ஊற வச்சு வச்சுட்டேன். இப்போ வந்து பாசி பருப்பு, பருப்பும் அதே அளவு தான். ஒரு கப்புக்கு ஒரு கப்பு போட்டுட்டு இப்போ இந்த ஸ்பூன் இருக்கு பார்த்தீங்களா, பெரிய ஸ்பூனுக்கு ஒரே ஒரு ஸ்பூன் வெந் உளுந்து, சரிங்களா, போட்டாச்சு. இப்போ இதில் கொஞ்சம் போல வெந்தயம், ஒன்று வெந்தயம். இதுக்கு அரிசி கிடையாது, வெறும் கேழ்வரகு, இந்த பருப்பு, அப்புறம் ஒரே ஒரு ஸ்பூனு உளுந்து, கொஞ்சம் போல் வெந்தயம். வெந்தயம் வந்து சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லது. தோசையும் நல்லாயிருக்கும், வாசமாகவும் இருக்கும், உடம்புக்கும் நல்லது. அதுக்காக தான் நம்ம எல்லாத்தையுமே வெந்தயம் சேர்க்குறோம். இப்போ இதை வந்து நம்ம வந்து டூ இந்த பாசிப்பருப்பு வந்து டக்குன்னு ஊறிடும், டூ ஹவர்ஸில் ஊறிடும். அதனால் ஊறின பிறகு ஃபஸ்ட்டு இந்த கேழ்வரகை அரைச்சிட்டு தனியாக எடுத்துட்டு, அப்புறம் இந்த பருப்பை அரைச்சி தனியாக எடுத்துட்டு ரெண்டுத்தையும் கலந்து வச்சிட்டோம்னா ஒரு த்ரீ ஹவர்ஸில் மாவு புளிச்சிரும். இது நைட்டுக்கு தான், நைட்டுக்கு அரைக்கிறதுக்கு தான் இதை எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது பிளாக் டீ போட்டு வச்சுருக்கேன். இனிமேல் தான் வந்து ஃபில்டர் பண்ணி குடிக்கணும். அடுத்தது வந்து இங்கே பாருங்கள், நான் வந்து சொல்லியிருந்தேன் உங்ககிட்ட முதல்ல கே இந்த இந்த சோளம் பார்த்தீங்களா, வெள்ளைச்சோளம், இதை வந்து நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். இதையும் வடிகட்டிட்டு இதில் புட்டு பண்ணணும். இது எப்படி பண்ணேன்றதை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். நம்ம வந்து பச்சை பருப்பும் கேழ்வரகும் ஊற வச்சிருந்ததை உங்ககிட்ட காமிச்சு பார்த்தீங்களா? நான் ஒரு மணி இருக்கும் அந்த மாதிரி அரைச்சி வச்சுட்டேன். எப்படி இருக்கு பார்த்தீங்களா? எவ்வளோ புளிச்சிருச்சு பாருங்க. எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இது வந்து நம்ம இட்லியாக கூட ஊற்றிக்கலாம், தோசையாக கூட ஊற்றிக்கலாம், எப்படி வேணால் நம்ம செஞ்சுக்கலாம். நான் நைட்டு ஊற்றுறதாலும் ஊற்றுவேன், அப்படி இல்லைன்னா நான் வந்து காலையில் தான் செய்வேன். ஏன்னா நைட்டுக்கு வந்து சாதம் வேறு கொஞ்சம் இருக்குது, அதனால் அது பத்தலைன்னா தோசை ஊற்ற ஊற்றிட்டேன்னா கண்டிப்பாக உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இல்லைன்னா நாளைக்கு காலையில் தான் நான் சு எப்படி சுடுறேன், எப்படி வருதுன்றதை உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன். இப்போ மாவு எடுத்து காமிக்கணுமேன்றதுக்காக தான் உங்ககிட்ட நான் வந்து இது மாவு கரண்டி போட்டு காமிச்சேன். அடுத்தது நம்ம சோளம், சோளத்தில் வந்து புட்டு பண்ணணும்னு சொல்லிட்டு சொன்னேன் பார்த்தீங்களா? அதை வந்து இப்படி தண்ணியில் நல்லா கழுவிட்டு அதை ஒரு ஃபில்டரில் இப்படி வடிய போட்டிருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம மிக்சியில் போட்டு குறை குறைன்னு அரைச்சிக்க போகிறோம். அப்போ குறை குறைன்னு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து புட்டு அவிக்கிற மாதிரி அவிக்கணும். அதை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். இந்த மாவு கரண்டி போட்டேன், இப்போ அதை எடுத்துடுறேன். நான் ஒரு ஒரு ஒன்றரை மணி போல் இருக்குங்க நான் அரைச்சி வச்சது. இப்போ பாருங்கள், மணி அதுக்குள்ளே ஒரு ஃபோர் ஹவர்ஸ் தான் இருக்கும். அதுக்குள்ளே மாவு எப்படி புளிச்சிச்சு பார்த்தீங்களா? இப்போ நான் இதை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிருப்பேன். இப்போ பாருங்க, குறை குறைன்னு அரைச்சிக்கணும். நம்ம புட்டுக்கு வந்து குறை குறைன்னு தானே அரைச்சிப்போம். இது வந்து நைட்டெல்லாம் ஊறினா தான் உங்களுக்கு இந்த பதத்துக்கு வரும், இல்லைன்னா அரைக்கவே முடியாது. அதனால நைட்டு ஊற வச்சுட்டு நீங்கள் காலையில் செய்ய போகிறீங்கன்னா காலையில் இந்த மாதிரி அரைச்சிக்கலாம். இப்போ குறை குறைன்னு அரைச்சாச்சு. இதை நம்ம வந்து நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சுட்டதுக்கு பிறகு நம்ம நாட்டு சர்க்கரையும் தேங்காய் பூ போட்டு சாப்பிட போகிறோம். இதை நான் வந்து வேக வைக்கும்போது ஆல்ரெடி நமக்கு தெரியும் வேக எப்படி வைப்போம்னு. ஒரு துணியில் போட்டு தான் நான் வேக வைக்க போகிறேன். வேக வச்சுட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். இந்த பதத்துக்கு இருக்கணுங்க, குறை குறைன்னு இருக்கணும், சரிங்களா? பல்ஸ் மோடில் போட்டு எடுத்துக்கோங்க. சரி, இப்போ நம்ம காமிச்சோம் பார்த்தீங்களா சோளம், அதை நான் அந்த மாதிரி இட்லி தட்டில் வச்சு இந்த பாத்திரத்தில் வச்சு மேலே ஒரு ஃபில்ட்ரு போட்டிருக்கேன். போட்டு இதை ஒரு துணி வச்சு இந்த மாதிரி வேக வச்சு வச்சுட்டேன். இங்கே பாருங்கள், நல்லா வந்துருச்சு, வாசமாக இருக்குது. இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம அந்த அரிசி புட்டெல்லாம் விட இந்த மாதிரி புட்டு வந்து செஞ்சு சாப்பிடும்போது உடம்புக்கு ரொம்ப நல்லது. தேங்காவும் நான் திருவி வச்சுட்டேன். இப்போ இதில் நாட்டு சக்கரை போட்டு தேங்காய் போட்டு சாப்பிட போகிறோம். இதுதான் எங்கள் ஈவினிங் டிஃபன்.
நல்லா வந்துருச்சு, நல்ல ஒரு வாசம் இல்லை?
ம். நெய் போடணும்.
ம் நெய் போட்டுட்டு நெய் போட்டு சாப்பிட்டோம். அவ்வளோதான், போட்டாச்சு. அப்போ நான் தேங்காய் வந்து தேங்காவும் ரெண்டு ஏலக்காவும் போட்டு அடிச்சு வச்சுருக்கேன். புட்டுக்கே தேங்காய் போட்டிங்கனாலே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது காலையில் டிஃபனாக கூட சாப்பிடலாம். அங்கே நாங்கள் வந்து ஈவினிங் தாங்க சாப்பிடுவோம். ஏன்னா காலையில் செய்ய முடியாது, அதனால தான் காலையில் செய்யறதில்ல. தேவையான நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம். அடுத்தது நெய். சும்மா அந்த புட்டுக்கெலாம் நீங்கள் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி சாப்பிடுங்க, சூப்பராக இருக்குங்க. அது அந்த சூடாக சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இப்போ நம்ம அதை கலந்து சாப்பிட போகிறோம். சுவையான வெள்ளை சோளத்தில் ஒரு புட்டு எப்படி இருக்கு பாருங்க. இது பிள்ளைங்களுக்கு நீங்கள் இப்படி உருண்டை மாதிரி பிடிச்சி கொழுக்கட்டை மாதிரி கொடுத்தா கூட நல்லாயிருக்கும். பெரியவங்களாக இருந்தால் அப்படி தட்டில் போட்டு கிண்ணத்தில் போட்டு சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோதான், சுவையான சோள புட்டு ரெடி ஆயிடுச்சு. வாசம் சூப்பராக இருக்குங்க. ம் அவ்வளோதான். அடுத்தது அந்த தோசை செய்யும் போது உங்ககிட்ட காமிக்கிறேன். நேற்றுக்கு நாங்கள் அந்த வந்து அந்த கம்பு சாரி சோளத்தோட புட்டு சாப்பிட்டோமா, ரொம்ப ஹெவியாக இருந்தது. பசிக்கவே இல்லை, அதனால நாங்கள் சாப்பிடவே இல்லை. ரொம்ப டேஸ்டாக இருந்துச்சுங்க, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதனால மாவை தூக்கி நான் வந்து சாயங்காலமே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இப்போ சரி காலையில் அதை உங்ககிட்ட சுட்டு காமிக்கலாம் அப்படின்றதுக்காக தான் தோசைகள் வச்சுருக்கேன். இதுக்கு வந்து தேங்காய் சட்னி அரைச்சி வச்சுருக்கேன். அடுத்தது நேற்று உள்ள சாம்பார் கொஞ்சம் நேற்று நாங்கள் சாப்பிடல, அதனால மீந்துருச்சு. ஸோ அதுக்கு வச்சு சாப்பிட போகிறோம். அப்புறம் இன்னைக்கு வந்து நான் வந்து வேர்க்கடலை வேக வைக்க போகிறேன். அப்புறம் வந்து பட்டாணி கொஞ்சம் இருக்குது, அது சுண்டல் போட போகிறேன். அப்புறம் மிஷின் கடைக்கு போகணும், அதனால அரிசி ஊற வச்சிருக்கேன். கோதுமை ஆல்ரெடி காய வச்சு வச்சிருக்கேன். இன்னைக்கு மிஷின் கடைக்கு போக வேண்டிய வேலை இருக்குது. ஆல்ரெடி நான் ஒரு தோசை சுட்டு பார்த்தேன், சூப்பராக இருந்தது. சரி உங்ககிட்ட இப்போ சுற்றி காமிச்சிடலாம் அப்படின்ட்டு தான் தோசைகள் வச்சிருக்கேன். நல்ல தோசைகள் வந்து காயணும். இது வந்து ரைஸ் வந்து சேர்க்காதது, திரும்பவும் சொல்கிறேன், இது ரைஸ் வந்து சேர்க்கலை. வெறும் கேழ்வரகும் அந்த பாசி பருப்பும் ஒரு ஸ்பூன் வெந்தயம் ஒரு ஸ்பூன் உளுந்து தான் நம்ம சேர்த்து அரைச்சிருக்கோம். இது ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா இது வந்து கேஸும் கிடையாது, அந்த பருப்பு நல்லது. அதனால நீங்க வந்து எப்போதுமே என்ன பண்ணுவீங்க, சிறுதானியங்கள்லாம் சீக்கிரமா ஃபெர்மெண்டேஷன் ஆயிடும். அதனால நீங்க வந்து அரைச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் ரைஸ் ஆகும். மாவு ரைஸ் ஆனோன்னு தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். புளிச்சு போச்சுன்னா வந்து சுடுறது ரொம்ப கஷ்டம். அதனால அதையும் சொல்லிடுறேன். அப்புறம் என்னடா அது இவங்க சொன்னாங்க வரலையேன்னு சொல்லாதீங்க. மாவு புளிச்சிட்டுனா உள்ள தூக்கி வச்சிடணும் நீங்க. இப்போ பார்த்தீங்களா நல்லா இழுக்க கூட வருங்க சூப்பரா. இதுல நீங்க வந்து வேணும்னா வெங்காயம் கூட போட்டு கூட சுடலாம். வெங்காயம், கோஸு, அப்புறம் வந்து கேரட்டு, பச்சை மிளகாய், கொத்தமல்லி எல்லாமே போட்டு கூட சுடலாம். ரொம்ப நல்லா தான் இருக்கும். எனக்கு ஆனால் இப்படி சாப்பிட்றது தான் பிடிக்கும், அதனால நான் இப்படி செஞ்சுருக்கேன். உங்களுக்கு அப்படி பிடிக்கும், வெங்காயம்லாம் போட்டால் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இதில் அழகாக பொடி கூட, நம்ம இட்லி பொடி இருக்குது பார்த்தீங்களா, அதை கூட மேலே ஸ்ப்ரெட் பண்ணி கூட சாப்பிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும்.
என்கிட்ட தனியாகவே இட்லி பொடி இருக்குது, வேணும்னா அப்படி சாப்பிட்டு நல்லா எண்ணெய் ஊற்றி இல்லைன்னா நெய் ஊற்றி கூட நீங்கள் சுட்டுக்கலாம். ரொம்ப நல்ல ஹெல்த்தியான ஒரு ரெசிபி, ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து சோளத்தில் செஞ்ச அந்த ரெசிபியும் ரொம்ப ஹெல்த்தியானது, எந்த ஒரு அரிசியை விட அது ரொம்ப நல்லது வேறு. அதனால் அதை செஞ்சு பாருங்கள்.
சோளப்புட்டு.
ஆமாம், சோளப்புட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இது நல்ல முருவலாகவும் வருங்க. இருங்க நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? முருவலாக நல்லா வரும், வராமலாம் இருக்காது. தோசைக்கல் நல்லா சூடாக இருக்கணும். அதே சமயத்தில் நல்லா அப்படியே கொஞ்சம் வெயிட் பண்ணணும், அப்படியே நல்லா இழுத்து விடணும். இழுத்து விட்டுட்டிங்கன்னா நல்லா முருவலாக சூப்பராகவே வரும். பயம் இல்லாமல் சுடலாம், நல்லாவும் சாப்பிடலாம். இது வந்து சுகர் பேஷண்ட்ஸுக்கு ரொம்ப நல்லது. அடுத்தது பாருங்கள், நான் அந்த அந்த பச்சை மிளகால பழுத்தது செஞ்சேன் பார்த்தீங்களா? இவ்வளோ தான் இருக்குது. இன்றைக்கி இந்த தோசைக்கு இதை வச்சு காலி பண்ணி எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா இன்னும் கூட கொஞ்சம் கூட லாங் லைஃப் வருங்க. ரொம்ப நல்லா இருந்தது இது. அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள். பச்சை மிளகா கிடச்சதுன்னா பழுத்த மிளகா கடையில் நீங்கள் கேட்டு கூட வாங்கலாம். பார்த்தீங்களா எப்படி இருக்குது பாருங்கள். சூப்பரான கேழ்வரகும் பாசிப்பருப்பும் சேர்ந்த தோசை நான் செஞ்சு காமிச்சிட்டேன். ரெண்டு ரெசிபி நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். ரெண்டுமே ஹெல்த்தியான ரெசிபி. ஒன்று வந்து சோளத்தில் புட்டு, இந்த தோசை. ரெண்டையும் ட்ரை பண்ணி பாருங்க. பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நெக்ஸ்ட் நம்ம இன்னொரு ரெசிபியோட உங்களை நான் மீட் பண்ணுறேன். பாய்.